கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே.
யாருக்கு உங்க ஓட்டு?
விவசாய சின்னத்துக்கு.
ஏன்?
ஏன்னா நான் சோறு திங்கிறேன்.
நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வஃபிக் பாய்.
வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. சொல்லுங்க இமாம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறோம்.
சரி, இப்போ
இறைவனுடைய இறைவனுடைய அருட்பெரும் கருணையினால் நல்லா இருக்கிறோம்.
ஆமாம், இப்போ இந்த காணொளி மூலியமாக நம்ம போர்வாள் வீரர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறணும்.
ம். ரைட்டு.
நிறைய கருத்துக்கள் சொல்கிறாங்க பின்னோட்டத்தில். அதே மாதிரி நம்மளை ஊக்கப்படுத்துகிற வண்ணமாக நமக்கு நிறைய வாழ்த்துக்கள் சொன்னாங்க நம்ம போர்வாள் நண்பர்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைபரும் நிறையா நாங்கள் பண்ணிட்டோம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நம்ம வந்து கிட்டத்தட்ட மற்ற சேனல்கள் மாதிரி நம்ம பெரிய லெவலில் எடுத்து பண்ணலை, வருமானம் பண்ணுறதுக்காங்கிற நோக்கத்துலையும் நம்ம இதை பண்ணலை, செய்திகளை கொண்டு போய் சேர்க்கணுங்கிற நோக்கத்தில் தான் நம்ம பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இந்த யூடியூப் மூலியமாக நமக்கு வருமானம் வந்து அது நல்லதே நமக்கு, நம்ம இருக்கிற பொருளாதார நெருக்கடியில் வந்தது தான்.
ம். நிச்சயம்.
ஆனால் அதனால வழிமுறைகள்லாம் நமக்கு தெரியலை, அது போக போக நம்ம கற்றுக்குருவோம். போர்வாள் நேயர்களுக்கு நன்றிகளை தெரிவிச்சுக்கிருவோம். உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றிகள்.
இந்த இணையதள ஊடகத்தின் வாயிலாக நாங்கள் மனதில் ஏந்தி நிற்கக்கூடிய தமிழ் தேசிய சிந்தனையை எங்கள் அறிவுக்கு ஏற்றார் போல, எங்கள் அனுபவத்துக்கு ஏற்றார் போல, எங்களிடம் உள்ள எளிய கட்டமைப்பின் மூலமாக ஒரு சிறு முயற்சி செய்து அதை உங்களிடம் கொண்டு வந்து கொடுப்பதில் நாங்கள் பெருமை அடைகிறோம்.
ம் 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 ம்
இந்த எளிய பிள்ளைகளுடைய இந்த நடவடிக்கையை நீங்கள் ஆதரித்து அதற்கு விமர்சனம் செய்தும் பாராட்டியும் அறிவுரை சொல்லியும் உங்களுடைய அன்பை செலுத்தியும் லைக், கமெண்ட், ஷேர் போன்ற அனைத்து விதமான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தியும் எங்களை வளர்த்தெடுக்க நீங்கள் முயற்சிப்பதை நாங்கள் உணர்கிறோம்.
ம்
அதற்கு எங்கள் போர்வாள் இணையதள தொலைக்காட்சி மூலமாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
கண்டிப்பாக.
நன்றியும் வாழ்த்துக்களும்.
இப்போ நம்ம ஒரு நிகழ்வு ஏற்பாடு செஞ்சுருக்கோம். எது நமக்கான அரசியல் அப்படிங்கிறது தமிழ் தேசிய இஸ்லாமிய கூட்டமைப்பு சார்பாக நம்ம ஏற்பாடு செஞ்சுருக்கோம். இதை வந்து அண்ணன் இந்திய தேசிய லீக் கட்சி அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் முதல்ல தொடங்கி வச்சாங்க சென்னையில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு முன்னாடி கிறிஸ்தவர்கள் நடத்திட்டாங்க, தமிழ் தேசிய கிறிஸ்தவ பேரியக்கம் ஆமாம் நடத்திட்டாங்க.
இஸ்லா கிறிஸ்தவ கூட்டமைப்பு நடத்தியிருந்தாங்க.
அதை தொடர்ந்து அப்படியே அண்ணன் தடா ரஹீம் நடத்தினாங்க. இப்போ நேற்று திருச்சியில் அந்த நிகழ்வு நடந்தது. இப்போ அதை தொடர்ந்து நம்ம ராமநாதபுரத்தில் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். எது நமக்கான அரசியலுங்கிற தலைப்பு நம்ம மக்கள்கிட்ட கொடுத்துருக்கோம். இது அண்ணனுக்கு வச்ச கேள்வி இல்லை, மக்களுக்கு வச்ச கேள்வி, இஸ்லாமிய மக்களுக்கு வச்ச கேள்வி.
ம்
இஸ்லாமிய மக்களுக்கு எது நமக்கான அரசியல்?
ம்
இந்த சிந்தனையோட இந்த கேள்விகளோட நீங்கள் அண்ணன்கிட்ட வந்து சந்திங்க.
ம்
உங்களுடைய கேள்விகளுக்கான அரசியல் புரிதலுக்கான விடைகளை கேட்டு தெரிஞ்சுக்கிறங்க அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு சொல்லிக்கிருவோம்.
ம் ம்.
எது நமக்கான அரசியலாக இருக்குங்கிறத மக்களுக்கு நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்களேன்.
இப்போ இந்த த சுதந்திரம் பெற்றதற்கு பின்னாடி எழுபத்தி ஐந்து வருட காலங்களாக
ம்.
திராவிட கழகங்கள் தான் இந்த தமிழ்நாட்டை முற்று முதலாக ஆட்சி புரிஞ்சிருக்கு.
ம்.
இந்த முற்று முதல் ஆட்சியில் ஆதி திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டு பேரும் பெருங்கட்சிகள் தான் அதில் பங்கேற்கு.
ம். ம். ஆமாம்.
இந்த கட்சிகளை திரைக்கு பின்னால் இருந்து வளர்த்தெடுத்த அந்த உரிமையும் அந்த உணர்வும் உடைய மக்கள் யாருன்னு பார்த்தா பின்னணியில்
ம். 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 ம்.
இந்த சிறுபான்மை சமூகம் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவ மக்களும் இஸ்லாமிய மக்களும் தான் இதுக்கு பெரிய உழைப்பு செஞ்சிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அப்படிப்பட்ட இந்த மக்களை, அதாவது எண்ணிக்கையில் குறைவாக இருக்கிற மக்களை தன்னுடைய உரிமை வேண்டும், தன் உரிமை பறிபோகக்கூடாது, தன்னுடைய வாழ்வியல் முறைகள் வந்து செம்மைப்படுத்தப்படணும், தன்னுடைய வாழ்வாதாரம் உயரணுங்கிற அந்த ஒரு ஏக்கத்தோட தான் இந்த ரெண்டு கட்சிகளையுமே இந்த சிறுபான்மை சமூகம் என்ன செஞ்சிருக்கு, தூக்கி சுமந்திருக்கு.
ம். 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 ஆமா. திமுக அதிமுக சொல்றீங்க.
ஆமா, தூக்கி சுமந்திருக்கு இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள்.
ம். சரி.
அப்படிப்பட்ட இந்த இயக்கத்தோடையும் இந்த இந்த உரிமையை பெறுவதற்காகவும் தூக்கி சார்ந்த சுமஞ்ச அந்த இரு சமுதாயங்களும், கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும், இந்த இரு பெரும் திராவிட கட்சிகளினால் போற்றப்பட்டார்களா, வளர்த்தெடுக்கப்பட்டார்களா, அல்லது வாழ வைக்கப்பட்டார்களா, அவர்கள் உரிமையை வாங்கி கொடுத்தார்களா என்றால் அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் வந்து முடியுது.
ஆ. ம். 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 ம்.
காரணம், இதுக்கு எங்கேயும் போக வேண்டியதில்லை.
ம்.
இன்றைய சூழ்நிலையில் அறுபத்தி ஐந்து ஆண்டு எழுபது ஆண்டு காலம் அவர்கள் ஆட்சிக்கு பின்னாடியும் இந்த கிறிஸ்தவ மக்களும் இந்த இஸ்லாமிய மக்களும் இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்வியல் முறையே சாட்சி.
ம். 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 ம்.
ஒரு சமுதாயம் வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய நன்மை பயக்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய காரியங்களில் உள்ள அந்த பணங்களை வாங்கி கொண்டு மக்களுடைய அவர்களே கட்டமைப்புகளை ஏற்படுத்தி கொண்டு வேலைவாய்ப்புகளை அவர்களே ஏற்படுத்தி கொண்டு அரசு கொடுக்கும் தங்களை கட்டமைத்துக் கொண்டு அரசு கொடுக்கக்கூடிய இடஒதுக்கீடை வேணாம் என்று துச்சம் என நினைக்கும் அளவுக்கு வளர்ந்து நிற்கிறார்கள் ஒரு ச ஒரு தரப்பு மக்கள்.
தங்களுக்கு தாங்களே தன்னுடைய தேவையை நிறைவேற்றிக்கிறாங்க. ம். ம். ம்.
யாரை சொல்றேன்னா கிறிஸ்தவர்களை சொல்றேன்.
இல்ல, அவங்க அவங்க வேணாம்னு தன்னிட்ட இருக்குது அதனால மானான்னு சொல்லல.
பற்றாது போடுறதா குறை
நீங்க கொடுக்கறது முறையான இடஒதுக்கீடு இல்ல, அதனால இதை ஏத்துக்க முடியாது எங்களால அப்படின்னு சொன்னாங்க.
அப்படின்னு முடியாது கொடுத்துருக்குறாங்க.
ஆமா.
ஒரு தரப்பு மக்கள் கல்யாணம் முடிஞ்ச நாற்பத்தி அஞ்சாவது நாளே மனைவியை விட்டுவிட்டு கடல் கடந்து சென்று போய்
ம். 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 வருடங்கள் பல கடந்து.
வருடங்கள் பல கழித்து வாழ்வை இழந்து, உணர்வுகளை இழந்து, உணர்ச்சிகளை இழந்து, ஆசாபாசாங்களை துறந்து முதுமை அடைந்து திரும்பி வந்து பணத்தோட வந்து இங்கே எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கிற சூழ்நிலையில வாழக்கூடிய ஒரு பாமர மக்களாக ஒரு சமுதாய மக்கள் இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இந்த சிறுபான்மை சமூகத்தின் தலைவராக நாங்கள் வந்திருக்கிறோம், உங்களை நாங்கள் வளர்த்திருக்க வந்திருக்கிறோம், உங்களை ஒருமுகப்படுத்த வந்திருக்கிறோம், உங்களுக்காக போராட வந்திருக்கிறோம், உரிமைகளை பெற்றுக் கொடுக்கிறோம் என்று சொல்லி
உங்கள் உரிமைகளை பெற்றுக் கொடுக்க போறோங்க. ம். ம்.
இஸ்லாமிய இயக்க தலைவர்கள், இஸ்லாமிய இயக்கங்கள் இருக்கிறாங்கல்ல, இவர்களும் இந்த ஆளுங்கட்சி வர்க்கத்தோடு சேர்ந்து கொட்டலம் அடிக்கிறார்களே தவிர மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிப்பதாக இல்லை.
வந்தவர்கள் எல்லாரும் ம். ம், ம், ம். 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 ம்.
அப்ப எப்படி சுத்தி பார்த்தாலும் ஏமாற்றத்தின் உச்சத்தில, விரக்தியின் உச்சத்திலே இந்த இரு சமுதாய மக்களும் என்ன செய்றாங்க, இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
ம். இந்த இருக்காங்க, இருக்காங்க. ம்.
இப்ப இந்த தமிழ் தேசிய இஸ்லாமிய கூட்டமைப்பு ஏன் கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் மட்டும் இந்த நிகழ்வுகளை நடத்துகிறது?
ம்.
ஏன் அண்ணன் சீமான் அதை வந்து அதுக்கு வந்து அவங்க பேசுறாங்க, அதுக்கு அவங்க ஆதரவு தெரிவிக்கிறாங்க, அண்ணன் ஏற்கிறாங்க ஏன் அப்படின்னு கேட்டா, இந்த எழுபத்தி ஐந்து வருட கால அரசியலில் அதிகமாக ஏமாற்றப்பட்டதும், அதிகமாக வாழ்க்கையில் அரசியல்வாதிகள் விளையாடியதும், நன்றியை மறந்ததும் இந்த சமூகத்தின் நன்றியைத்தான் மறந்தார்கள் என்பதில் இதுல ஒன்றும் மாற்றம்.
நான் நம்மளுடைய அழைப்ப அண்ணன் ஏத்துக்கிறாங்க. ம். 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 பின்தங்கி போனதும். ம். ம். ம், ம்.
இந்த மக்களை பயன்படுத்தி தன்னை வளர்த்து கொண்டு இந்த மக்களை அடித்தட்டு மக்களாவே வைத்திருந்தது தான்.
ம், ம்.
இவங்க தான் அதிகமாக ஏமாற்றப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அன்னை அதை ஏற்றுக்கிறாங்க.
சரி, இப்ப நம்ம ஆ. ஆமா, ஆமா.
இப்ப இந்த இஸ்லாமிய அப்ப என்ன அரசியல் இந்த இரு சமூகமும் பண்றாங்கன்னா, கிறிஸ்தவ சமுதாயம் அரசியலிலேயே இல்லை, அவர்கள் முழுமுதலாக ஆன்மீகத்தில் சென்று விட்டார்கள்.
இல்ல. ஆமா. ஆமா, ஆமா.
ஆனால் கிறிஸ்தவ இஸ்லாமிய சமுதாயம் அரசியலில் பங்கேற்கிறது.
ஒண்ணு, ரெண்டு இருக்காங்க. ம்.
அனைத்து கட்சிகளிலும் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், அனைத்து பொறுப்புகளிலும் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், எல்லா கொள்கையிலும் பயணிக்கிறார்கள்.
ம். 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 ஆனாலும் பின்தங்கி கிடக்காங்க.
இன்னொரு படி மேலே போய் சொல்ல போனால் இறைவன் இல்லைங்கிற திமுக கொள்கையில கூட இஸ்லாமியர்கள் பயணிக்கிறார்கள், அது இருக்கிறாங்க.
இருக்காங்க. ம். திக கொள்கையில கூட இருக்காங்க. ம்.
அப்ப அப்படிப்பட்ட சமூகம் ஏன் தன்னை வளர்த்திருக்கு, அரசியலிலும் பங்கிட்டு ஏன் வளர்த்திருக்க முடியல அப்படிங்கிறதுல ஒரு கேள்விக்குறி.
ம், ம்.
இல்லை என்னன்னு கேட்டா, இவங்க அரசியல் வந்து
ம்.
இந்த இஸ்லாமிய இயக்கங்கள், இஸ்லாமிய தலைவர்கள், இந்த ஆலிம்கள், உலாமாக்கள் இவங்க எல்லாருமே என்ன செஞ்சிடறாங்கன்னு கேட்டால், திமுக அதிமுகனுடைய வழித்தோன்றலாவே என்ன செய்யறாங்க, செயல்படுறாங்க.
ம். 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 போயிடுறாங்க.
மக்களுக்கு எது நலன் புறக்கும் அரசியல்?
ம், ம்.
அரசியல்ண்டா நமக்கு ஒரு தலைவன் என்ன செய்யறானோ அதுதான் அரசியல் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ஆ. <laughs> நம்ம கட்சிக்கு ரெண்டு சீட்டு கிடைச்சிட்டா போதும்.
திமுக உலாமா சபை உலாமா சபைக்கு ஆ ஹஜ்ஜுக்கு ஒரு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு மானியம் கூட கொடுத்துட்டாங்க, ஹஜ்ஜுக்கு வந்து மானியத்தை கூட கொடுத்துட்டாங்கன்னா உடனே எல்லாரும் அப்படியே போய் அங்கே வாக்கு செலுத்துறது.
ம். ஆ. ம். ஆ. ம், ம்.
உலாமாக்களுக்கு வந்து மா வந்து மானியங்கள் கொடுக்கறதுல, அப்படி உலாமாக்களுக்கு வந்து இலவசங்கள் கொடுக்கறதுல, இதுகெல்லாம் செஞ்சுட்டாலே நம்ம சமுதாயத்துக்கு வந்து தன்னிறைவுப்பட்டுட்டோமோங்கிற ஒரு மாயையில இந்த இஸ்லாமிய மக்கள் இருக்கிறார்கள்.
மானியம் குடுத்துட்டாங்கன்னா, ம். ம், ம். ம், ம்.
அது அப்பட்டமான பொய்யான மாயை அது.
பொய்யி. ம், ம், ம்.
ஆனால் கட்டமைப்பு, ஒரு கட்சி, ரசூலுல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த கொள்கை, உமர் ரலியல்லாஹு சொன்ன அந்த கொள்கையெல்லாம் என்ன செய்யணும்னு கேட்டா, உனக்கு முன்னால் ஒரு அநீதி நடக்கப்படும் பொழுது, உன் இயற்கை வளம் சுரண்டப்படும் பொழுது, உனக்கு முன்னால் ஒரு மகன் கீழ்த்தட்டாகவும் மேல்தட்டாகவும் அடிமையாக நடத்தப்படும் பொழுது, உனக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லைங்க பொழுது, உன் உரிமை பறிக்கப்படும் பொழுது, ஒரு சமுதாய சீர்கேடு நடக்கப்படும் போது எவன் பொங்கி எழுகிறானோ அவன் என்னை சார்ந்தவன்,
ம். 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 உன் மக்களின் உரிமைகள். ம், ம். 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 அவன் தான் உண்மையான போராளி அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க.
உண்மையான போராளி, உண்மையான ஜிஹாத் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இந்த கருத்தை திமுகவும் அதிமுகவும் இந்த பாமர மக்கள் மத்தியில என்ன செஞ்சிருச்சு, மக்க செஞ்சிருச்சு.
ம். ம். ஆ. மழுங்கடிக்க செஞ்சிருச்சு.
இஸ்லாமிய இயக்கங்கள் பள்ளிவாசல் இடித்தால் வருகிறார்கள்,
ம்.
ம்.
ஆனால் மலைகள் இடிக்கப்படும் போது வருகிறார்களா?
வருகிறார்கள். மண்ணள்ளி விற்க போகும்போது வர்றதில்ல.
மண்ணை அள்ளி விற்க போகும்போது வருகிறார்களா?
இல்ல.
அவர்கள் சமுதாயத்தைச் சேர்ந்த, இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்த எண்ணற்ற போராளிகள் கனிம வளங்களில் பலிகொடுக்கப்பட்டிருக்கிறோம்.
ஜாஃபர் சாதிக் கொலை செய்யப்பட்டிருக்காரு.
ஜாஃபர் சாதிக் உட்பட்ட இன்னும் பல சில பயிர் டாபிக் அதை நம்ம அப்புறம் பேசுவோம்.
யாரும் அதை பத்தி பேசல.
இஸ்லாமிய இயக்கங்கள் குரல் கொடுத்திருக்கிறதா?
ஜாகிர் ஹுசேன் வக்ஃபு வக்ஃபு சொத்துக்கு மீட்கிறக்காண்டி போராடினாரு.
ஜாகிர் ஹுசைன்.
ஒரு இஸ்லாமிய.
அப்ப இந்த மாதிரியான கட்டமைப்புகளை எல்லாம் என்ன செய்யணும்? மத அரசியலை மட்டுமே முன்னிறுத்தி கொண்டு போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய இயக்கங்கள், இந்த இஸ்லாமிய கொள்கைகள், கோட்பாடுகள் நமக்கு அரசியல் விடுதலை பெருமா தருமாண்டா?
ஆ. ம். ம். ஆ.
நிச்சயமாக இல்லை.
தராது.
அப்ப இந்த மக்கள் மத்தியில தொழுகை, வணக்கம், வழிபாடு, பேணுதல், இதில் எல்லாம் நம்மளுடைய நம்மளுடைய ஆன்மீகம், நம்ம மனம் சம்பந்தப்பட்டது.
ம். ஆமா, ஆமா. அது
ஆனால் நம் வாழக்கூடிய சமுதாயம் சம்பந்தப்பட்டதுங்கிறது ஒண்ணு இருக்குல்ல.
வணக்கம் சம்பந்தப்பட்டது வேற, வாழ்க்கை சம்பந்தப்பட்டது வேற.
வாழ்வி சம்பந்தப்பட்டது என்பது வேற ஒன்று இருக்குல்ல.
ம், ம், ம்.
இப்ப சமுதாய சீர்கேடுன்னு ஒண்ணு இருக்குல்ல. இந்த சமுதாய சீர்கேட்டுக்கு உண்டான அரசியலை இந்த மக்கள் எப்போது கையில் எடுக்க போகிறார்கள்?
ம், ம். ம், ம்.
இந்த சிறுபான்மை சம தலைவராக இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்கள் எப்போது எடுக்கப்பட போகிறது?
இல்ல, மக்கள் கையில எடுப்பாங்க. எப்ப எடுப்பாங்கன்னா, இந்த இஸ்லாமிய அமைப்புகள் மக்களுக்கு எஜுகேட் பண்ணணும்.
பண்ணணும்.
அர எது நமக்கான அரசியலுங்கிறத சொல்லவே இல்லை இதுவரைக்கும்.
ஆஹ் அதனாலதான் இப்ப அண்ணன் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, கிறிஸ்தவர்களை வந்து தனித்தனியா பாக்குறாங்க, இஸ்லாமியர்களை தனியா பார்த்து நமக்கான அரசியல் எது?
ம். ம். தெளிவுபடுத்துறாங்க. அரசியல் அறிவுபடுத்துறாங்க. ம்.
ஆன்மீகம் மட்டுமே நமக்கு அரசியல் அல்ல,
ம், ம். ஆன்மீகங்கிறது வணக்கம் சார்ந்தது.
அது வாழ்வியல் முறை, உங்களுடைய மார்க்கம், அதுல எந்த மாற்றமும் இல்லை, அதுல யாரும் இங்க வந்து எதுவும் செய்ய போறது இல்லை, அதுல எந்த குழப்பமும் இல்லை.
ம். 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 கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அது நீங்கள் நீங்க எப்படி வாழ் உங்க மார்க்கத்தை ஏற்று நீங்க நடக்கணுமோ நடந்துக்கிறீங்க.
அதுக்கு தீர்வையும் சொல்லிட்டாரு.
அதை ஆமா, அதை தாண்டி
உன் மதம் சிறந்தது வழிபடு, என் மதம் சிறந்தது வழிவிடு.
அதை தாண்டி அதை தாண்டி இந்த சமுதாயத்தை வளர்த்தெடுப்பதுல, மற்ற மக்களுக்கான அரசியலில் பங்கேற்பதுல இந்த மக்களின் நிலைப்பாடுகளை, விழிப்புணர்வுகளை தக இப்ப இருக்கக்கூடிய இந்த குழப்பங்களை தகர்த்தெறிந்து இந்த மக்களை விழிப்புணர்வு படுத்துவதற்காகத்தான் சரியான வழியா அந்த மக்களை கொண்டு போறதா இருக்கும்.
ம். ம். ம், ம். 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 ம், ம். ம். இந்த இந்த நிகழ்வை நம்ம எடுத்து ஏற்பாடு செய்றோம்.
எல்லாரையும் செஞ்ச ஏமாற்ற வேலையை நம்ம செஞ்சிடக்கூடாது அப்படின்ட்டு உணர்வு தாங்கி அண்ணன் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இந்த நிகழ்வுல இப்ப நெருக்கி தேர்தல் வரப்போகுது.
கூடாது. ம். ம்.
இந்த ஒரு ஆமா இந்த ஒரு வருஷ கேப்ல அவங்களுக்கு சுற்றுப்பயணத்துக்கே நேரம் பற்றல.
நம்மளுடைய அழைப்புக்கு அவங்க சரின்ட்டாங்க, அனுமதி கொடுத்துட்டாங்க. நேரம் இல்ல.
அவங்க இப்போ வந்து ரெஸ்ட்ல இருந்தா தான் ரெஸ்ட்ல இருந்தா தான் இந்த ஒரு வருட கால பிரச்சாரத்தை அவங்க தொடங்க முடியும்.
ம், ம்.
இருந்தாலும் நம்மளுடைய ஆட்கள் போறவங்களுடைய நிர்பந்தத்தின் காரணமாக இவங்களுக்கு மறுக்காம சம்மதம் சொல்லி எங்கு நடத்தினாலும் வந்து இன்முகத்தோட பொறுமையாக பொறுமையாக கேள்விகளை பதில்களை சொல்லிவிட்டு ப்ரோக்ராமை வெற்றிகரமாக நடத்தி கொடுத்துட்டு போறாங்க.
ம், ம், ம். எல்லா அரசியல் கட்சிகளும் இன்னும் எட்டு மாசம் இருக்குன்னு நினைக்கிறாங்க. ம். ம்.
அப்படிப்பட்ட ஒரு தொடர்ச்சியாகத்தான் கீழக்கரையில் நடக்கக்கூடிய இந்த தமிழ் தேசிய இஸ்லாமிய கூட்டமைப்பு நடத்தக்கூடிய செந்தமிழன் சீமான் அவர்கள் பங்கேற்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கான கேள்வி பதில் நிகழ்வு இது முழு முதலாக அரசியல் சம்பந்தப்பட்ட கேள்விகள் மட்டுமே கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வி.
ம். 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 ம்.
அதற்கு அண்ணன் தெளிவார்ந்த அறிவார்ந்த பதில்களை சொல்வார்.
ம், ம். ம்.
நீங்கள் அண்ணனின் தம்பியும் உரையாடுவது போல உரையாடி கொள்ளலாம்.
ம்.
அது போக தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள் மார்க்க ரீதியான, இஸ்லாமிய ரீதியான, குரான் ரீதியான, இஸ்லாமிய ஷரியத்தின் ரீதியான எந்த கேள்விகளுக்கும் இங்கு பதில் சொல்லப்பட மாட்டாது.
ம். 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 ஷரியத் சட்டம் சம்பந்தம் அது நமக்கு தேவையும் இல்லை.
அது இது மார்க்க ஆமா ஆமா அதனால ஆமா ஆமா அதனால இங்க எது அந்த அது இது வந்து ஒரு அரசியல் நிகழ்வு.
அது ஆலிம்கள்ட்டையும் இமாம்கள்ட்டையும் கேட்க வேண்டியது. மார்க்கம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் அங்க கேட்கணும். இங்கு நம்மளுடைய உரிமைகள் சார்ந்து அரசியல் சார்ந்து கேட்கணும். ம்.
அதுல வந்து நீங்க அர
இஸ்லாமியர்கள் அதிகாரத்துக்கு எப்படி வர்றது அப்படிங்கிற கேள்வியை பத்தி கேளுங்க.
கேள்விகளுக்கு நீங்க வந்து அண்ணன் தெளிவான பதில் கொடுக்குறாங்க.
எப்படி வரலாற்றில் நம்ம பின்தங்கணும் அப்படிங்கிற கேள்விகளை கேளுங்க. சரி, இப்ப நல்ல அருமையா சொன்னீங்க இந்த கேள்வி பதில் நிகழ்வு எப்படி எதுக்காக வேண்டி அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ்நாட்டில் எத்தனையோ தலைவர்கள் இதுல இஸ்லாமியர்களுடைய நட்பு சக்தியா இருக்காங்க, இஸ்லாமியர்களுக்கு குரல் கொடுக்குறவங்க இருக்காங்க. இது மாதிரியான ஒரு நிகழ்வை மக்களை அரசியல் அம்பே அண்ணல் அம்பேத்கர் சொல்ற மாதிரி மொக்க இது முதல்ல மக்களை வந்து அரசியல் படுத்து கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்.
புரட்சி செய்.
இன்னும் கற்றுக் கொடுக்கவே இல்லை, அப்புறம் எங்க ஒன்று சேர்க்கிறது?
இங்க எல்லா நான் சொல்றேனே, சுதந்திரத்திற்காக மக்கள் கற்பிக்கப்பட்ட பொழுது அப்போ நடந்த கற்பிப்பு தான் கற்பிப்பை தவிர மற்ற அதற்கு பின்னாடி வந்த அனைத்து கட்சிகளும் இயக்கங்களும் அவங்க சமுதாயம் சார்ந்தோ மதம் சார்ந்தோ இயக்கம் சார்ந்தோ அவங்க எச்சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி கட்டி அமைக்கப்பட்டது எந்த எப்படி கட்டி அமைச்சிருக்காங்கன்னு கேட்டா கற்பிக்கிறது இல்லை.
ஆ. ம். ம். கற்பிப்பு. ஆ. ம். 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 ம்.
ஒன்று சேர் புரட்சி செய், ஒன்று சேர் புரட்சி, கூட்டம் கூட்டுற வேலையை தான் பார்த்திருக்கான்.
ஆ, ஒன்று சேர் புரட்சி செய். ஏன் ஒன்று சேரணும், ஏன் புரட்சி செய்யணுங்கிறத சொல்லி கொடுக்கல.
கூட்டம் கூட்டுற வேலையை தான் பார்த்திருக்கான்.
ஆ.
அதை வந்து ரொம்ப சூட்சமா நடத்திருக்காங்க.
எத்தனையோ மாநாடுகள்.
கற்பிச்சா அம்பேத்கர் அவர்கள் சொன்னது மாதிரி கற்பிச்சா அந்த கூட்டம் கூடணுமா கூடாதாங்கிறத அந்த கூட்டமே முடிவு பண்ணும்.
ஆ. ஆ. முடிவு பண்ணிரும்.
அதனால கற்பிக்காம ஒன்று சேர் புரட்சி செய், ஒன்று சேர் புரட்சி செய் இப்படியே கொண்டு போயிட்டான்.
<laughs> ஆ. புரட்சி செய், புரட்சி செய். ஆ. ஆ.
இதுல இருந்துதான் இப்ப அண்ணன் அதை அப்படியே தலைகீழா மாத்தி முதல்ல மக்களுக்கு கற்பிப்போம், வர்றவன் வரட்டும், வராதவன் இருக்கட்டும்.
ம். ஆ. இதுதான் அடித்தள, இதுதான் அடித்தள அரசியல்.
இதுதான் ஒரு சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு உண்மையான தலைவன் செய்ய வேண்டிய வேலை.
ம்.
முதல்ல மக்களுக்கு கற்பிக்கணும்.
கற்பிக்கணும். அதனாலதான் அவர் எல்லா மேடையிலையும் ம்.
அத எல்லா தலைவர்களும் விட்டு விட்டார்கள்.
ம்.
சீமான் அண்ணன் மட்டும் அந்த உயிர் நாதத்தை தூக்கி சுமக்கிறாரு.
ம்.
இல்ல கற்பிப்போம்.
ஒவ்வொரு மேடையிலையும் அவர் சொல்லுவாரு, இதையெல்லாம் தெரியாம நீ எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அந்த ஓட்டால எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு பாரு. ஆ.
ஆமா, அதை ஒருத்தர் அதை வந்து எப்படின்னு கேட்டா
ம்.
ஒரு ஒரு கண்மூடித்தனமான செயல் அது.
ஆ.
அதனால வந்து அவருக்கும் பலன் இல்லை, மக்களுக்கும் பலன் இல்லை.
ம். மக்களுக்கும் பயன் பலன் இல்லை.
ஆனா இப்ப எடுக்கிற இந்த நிகழ்வு வந்து எதற்காக அவர் வந்திருக்கிறாருங்கிறத கற்பிச்சு, உங்களுக்கு என்ன தேவை இருக்குங்கிறத அவங்கள்ட்ட கற்பிச்சு, அவங்களுக்கு இனிமே நம்ம எப்படி செய்யணுங்கிறதையும் அவங்கள்ட்ட கற்பிச்சு, இதுக்காக நீ ஒன்று சேரு, ஒரு புரட்சியை செய்யுங்க போகும்போது அந்த புரட்சி முழு முதல் வெற்றிக்காக புரட்சியாக இருக்கும்.
ஆ. ம். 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 ஆ. செய். ஆ. அதுதான் நல்ல விடுதலையாகவும் இருக்கும்.
ஒரு தலைவன் அந்த புரட்சியை தான் செய்யணும்.
செய்யணும், செய்யணும்.
அதை எல்லாரும் விட்டுட்டாங்க.
இப்ப தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இது மாதிரியான ஒரு நிகழ்வு வேற எங்கேயாவது எந்த கட்சி தலைவராவது நடத்திருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
சீமான் அண்ணா அதை சரியா செய்யறாரு. ஏங்க அவன் அவன் கொள்கையவே பேச முடியாம தெரியுறாங்க.
<laughs>
திராவிடம்னா என்னன்னு தெரியாது திராவிடருக்கே.
அதுக்கு ஒரு கேள்வி பதில் நிகழ்வு நடத்தலாம்ல, திராவிடம்னா என்னன்னு கேளுங்க அப்படின்னு. <laughs>
திராவிடம்னா என்னன்றே தெரியாது. திராவிட தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு திராவிடம்னா என்னன்னு தெரியாது.
ம். ம்.
ஒவ்வொரு மேடையிலையும் திராவிடம்னா ஒண்ணு ஒண்ணுங்கிறாரு, ஒண்ணு இனம்ங்கிறாரு, ஒண்ணு உணர்வுங்கிறாரு, ஒண்ணு கூட்டமைப்பு ஒரு கூட்டம்ங்கிறாரு, ஒண்ணு வாழ்வியலுங்கிறாங்க.
ம். மொழிங்கிறாரு ஒண்ணு. ம். ம். ம்.
இப்ப இதுதான் திராவிடம்ங்கிறாங்க.
ம். ம்.
அப்ப அவங்களுக்கு திராவிடர்களுக்கே, திராவிட கட்சி நடத்துற பிரமுகர்களுக்கே திராவிடம்னா என்னன்னு தெரியல.
ஒரு விளக்கம் சொல்ல தெரியல.
ம்.
தமிழ் தே தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற வச்சிருக்கிறாங்க, அதுக்கு தலைவர் வச்சிருக்காங்க. அந்த கொள்கை என்னங்கிறத அந்த கொள்கை தலைவருக்கே தெரியல.
ம். உன் கட்சியின் கொள்கை என்னடான்னு கேட்டா சொல்ல தெரியல.
திருமா அண்ணனுக்கு எதுக்கு இந்த அரசியலுக்கு வந்தோம், இப்ப எங்க போய் நிக்கிறோம், நம்ம இந்த மக்களுக்கு என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற கொள்கையே அவருக்கு மறந்து போச்சு.
இல்ல திரும்ப மறந்துருச்சு. சரி, நீங்க இல்லைன்னு சொல்லிருவேன்னு பயந்தேன், மறந்துருச்சு.
அவருக்கு மறந்து போச்சு. அவர் எதுக்கா ஆஹ் அவருக்கு கொள்கை இல்லாதவர்னு சொன்னா எனக்கு வந்து நான் நான் இறைவனுடைய சாபத்துக்கு ஆளாயிருவேன். கொள்கை உள்ளவர் மறந்துட்டாரு மறந்துட்டாரு.
உள்ளவர் கொள்கையை மறந்துட்டாரு. ம் ம்
இங்கிட்டு பார்த்தா தமிழ் தேசிய இஸ்லாமிய கூட்டம், இங்கிட்டு பார்த்தா இவர் நம்ம காங்கிரஸ், அதனுடைய தாத்பீகம் என்ன?
ம் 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 ம்
எளிமையான அரசியல், எளிமையான மக்களுக்கு போய் சேர்றதுங்கிறதுல. ஆனா இன்னைக்கு உலக பணக்காரர்கள் ஒன்று கூடி இருக்கிற கட்சியா காங்கிரஸ் மாறி நிக்குது.
ம் ம் இல்ல இல்ல இல்ல.
எளிமையான அரசியலை பண்ணக்கூடிய அளவுக்கு உள்ள காங்கிரஸ் இல்லை.
ம்.
இங்கிட்டு பிஜேபியை பார்த்தீங்கன்னா சிலை, வணக்க வழிபாடு, பூஜை புனஸ்காரம், கோயில் கும்பாபிஷேகம் உண்டு, சாமியாருங்க பக்கம் சாமியை காப்பாற்ற போகுது.
சாமியை காப்பாத்து, சாமாத்தியா சாமியை காப்பாத்தனே போறாங்க.
அப்ப அது அது இந்த அரசியலுக்கு வந்து எதுக்காக வந்தோம்ங்கிற கொள்கையவே மறந்துட்டு மடை மாறி எங்கெங்கோ சுத்திக்கிட்டு தெரியுது ஒவ்வொரு கட்சிகளும்.
ம். போட்டுக்கிட்டு நாட்டை நாசமாக்கிக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் இந்த தமிழ் தேசியம் கட்சி இருக்குல்ல, நாம் தமிழர் கட்சி இருக்குல்ல, இந்த கட்சி தான் கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, தலைவன் என்ன, தலைவி என்ன, என்ன ஏது எப்படிங்கிறத மக்களிடத்துல எடுத்து சொல்லி அதனுடைய அரசியலை படிப்பிச்சு அப்புறமா கூட்டமாக ஒன்று சேர்த்து இந்த தமிழ்நாட்டில் ஒரு புரட்சியை நோக்கி என்ன செய்யுது, பயணிக்குது.
ம். ம் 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 ஆமா.
இந்த மாதிரியான நிகழ்வுகள் அறிவு சார்ந்த நிகழ்வுகள்.
ம்.
இதுக்கு அனைத்து கட்சியும் சேர்ந்த, அனைத்து இயக்கங்களை சேர்ந்த, அனைத்து கொள்கைகளை சேர்ந்த இஸ்லாமிய பெருமக்கள் உங்களுடைய மன ஆதங்கங்களை, உங்களுடைய மன குமுறல்களை, உங்களுடைய மன குழப்பங்களை, உங்களுடைய மனத்தில் வந்து அரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கேள்விகளை, நீங்கள் அண்ணனை சந்தேகப்படும் அந்த புள்ளி, சீமான் நமக்கு தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பின்னாடி ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்குல்ல, அந்த சந்தேகத்தை உடைத்தெறியக்கூடிய அரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கேள்விகளை அண்ணனிடம் வந்து கொட்டி தீருங்கள்.
ம். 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 ஆ. ம். இருக்குல்ல. ம். ம்.
அண்ணன் முகம் சுளிக்காமல் உங்களுக்கு பதிலளிப்பார்.
பாரு.
அந்த பதிலில் வந்து அரசியலாகி தெளிவு பெற்று ஒரு
தமிழ்நாட்டில் எந்த தலைவனும் செய்ய துணியாத ஒரு காரியத்திற்கு அவர் சம்மதம் தெரிவிச்சிருக்காரு.
ஒரு காரியத்தை, ஆமா, பேசுறதுக்கே பயந்து ஓட போகும்போது வழியை வந்து என்கிட்ட கேளுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவன்.
ம், ம். பத்திரிகையாளர்களை கூட சந்திக்காம இந்த நாட்டின் பிரதமர் இருக்காரு. பத்திரிகையாளர்களையே சந்திக்காத சில கட்சி தலைவர்கள் இருக்காங்க, கட்சி ஆரம்பிச்சவங்க இருக்காங்க. ஆனா மக்கள் கேட்கிற கேள்வியா இருந்தாலும், பத்திரிகையாளர்கள் கேட்கிற கேள்வியா இருந்தாலும், எந்த கேள்விக்கும் பதில் சொல்றதுக்கு ஒரு ஆற்றல் மிகு தலைவனா திரு சீமான் அவர்கள் மட்டும்தான் இருக்காரு.
இங்கு வந்து ஆமா, இந்த நிகழ்வு இந்த நிகழ்வுகளில் ஆண்கள் பெண்கள் அப்படின்ற பாகுபாடெல்லாம் கிடையாது.
ம். ம்.
யார் வேண்டாலும் வரலாம்.
ம்.
பெண்கள் வரப்போகும்போது உங்களுக்கான துணைகளோடு வாங்க, நீங்கள் குடும்பமாக வாங்க, வந்து இருந்து உங்களுடைய மன கேள்விகளை, உங்களுடைய மனக்குமுறல்களை கொட்டி தீர்த்து விட்டுட்டு அண்ணனுடைய தெளிவார்ந்த விளக்கத்தை கேட்டுக்கொண்டு செல்லுமாறு தமிழ் தேசிய இஸ்லாமிய கூட்டமைப்பின் சார்பாகவும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாகவும் உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்கிறோம்.
ம். ம். கேளுங்க, கேளுங்க. ம். ம். நன்றி, வாழ்த்துக்கள்.
அனைவரும் நன்வந்து கலந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.